உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ இறந்த ஆத்மா என்ன ஆகும்?
அவனுடைய அந்த பூரண ஆயுள் முடிந்து இயற்கையாக அவன் இறக்கக்கூடிய காலகட்டம்னு இருக்குது இல்லையா?
ம்.
அகால மரணம் துர்மரணம் அடைந்துடுறாங்க இல்லையா?
ம்.
அவங்க தன்னுடைய அந்த ஆயுள் காலம் முடிகின்ற காலம் வரை இந்த பூமியில தான் சுற்றி ஆகணும். அவங்களால் மேல் உலகத்திற்கு சூட்சும உலகத்திற்கு செல்ல முடியாது.
ஓகே.
ஆவிகள் உலகம், புண்ணிய ஆவிகளுடைய உலகம், தீய ஆவிகளுடைய உலகம், இப்படி அந்த பிரிவினைகள் அங்கே இருக்கு. அங்கே லைப்ரரி இருக்கு.
லைப்ரரி இருக்கா?
அந்த ஆன்ம உலகத்தில் லைப்ரரி இருக்கு. ஆவிகள் தன்னுடைய அபிலாசைகளை நிறைவேற்றி கொள்ளும்.
ம். சரி, என்ன காரணத்துக்காக இறந்தாங்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றும்.
பொழு அந்த நாட்டில் வந்து பெரிய வந்து கோடீஸ்வரனாக வாழணும்னு ஆசைப்பட்டிருப்பேன்.
ம்.
நான் செத்து போனோன்னு ஆவி ஆகி கோடீஸ்வரன் ஆகிட முடியுமா?
இந்த ஒரு பொருள் வச்சுக்கோங்க, எந்த செய்வினை பிரச்சனையா இருந்தாலும் எந்த தீய சக்தியா இருந்தாலும் உங்களை நெருங்காது அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு பொருள் சொல்ல முடியுமா?
தீ மிதிச்சதுக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த கறிக்கட்டை, அதை எடுத்து வைக்கும்போது அந்த இடத்துல தீய சக்திகள் வராது. கோரோசனையும் மிளகும் நெருப்பில் நீங்கள் போட்டிங்கன்னா, போடும்போது ஜன்னலை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய துர் ஆவிகள், தீய சக்திகள் ஜன்னல் வழியாக தான் ஓடி ஆகணும்.
ஆ. ஓ.
அந்த கண்ணாடி தெறிக்கும். நல்ல சக்தி இல்லை அப்படிங்கும்போது அந்த வீட்டில் பல்லி இறந்து போகும். ஒரு சில இடங்களில் பல்லி திடீர்னு கத்திக்கிட்டே இருக்கும்.
ஆவிகளோட உண்மையாவே பேச முடியுமா?
இறந்தவர்கள் ஆவியுடன் நீங்களும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியுடன் பேசுவது எப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கு.
ம். ஆ. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகார செம்மல் சித்தர் தாசன் செல்வ குமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். பொதுவாக நம்ம புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் கேட்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இறந்தவங்களுக்கு வந்து சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது ரெண்டு இருக்கும். புண்ணிய ஆத்மாக்கள் வந்து சொர்க்கம் போவாங்க, இங்கேயே பாவம் இதெல்லாம் பண்ணவங்க வந்து நரகத்துக்கு போவாங்க, அங்கே போய் தண்டனை அனுபவிப்பாங்க. ஸோ அந்த தண்டனைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு போவாங்க, அங்கேருந்து அடுத்ததாக அடுத்த பிறப்பு மறு பிறப்பு வந்து எடுப்பாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இறந்த ஆத்மா என்ன ஆகும்? நீங்கள் வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருந்தீங்க நாலு பிரிவுகளாக இருக்கும். மனிதர்கள் வந்து எப்படி வாழ்க்கை இருக்காங்களோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் வாழ்க்கை இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் எப்படி சார் எடுத்துக்கிறது?
ஒரு மனிதன் இறந்து போனதற்கு பிறகு அவனுடைய அந்த பூரண ஆயுள் முடிந்து இயற்கையாக அவன் இறக்கக்கூடிய காலகட்டம்னு இருக்குது இல்லையா?
ம்.
ஒரு எண்பத்தேழு வயசு இல்லை தொண்ணூற்றி மூணு வயசு, இந்த நாளில் தான் இவன் இறக்கணும்னு அவன் தலையில் கடவுள் எழுதியிருந்தால் அந்த காலகட்டத்தில் இறக்கக்கூடியவர்கள் நேரடியாக என்ன பண்ணாங்க, அவர்களுடைய சூட்சம உலகத்திற்கு போகிறாங்க.
ம். ஓகே. ம்.
அந்த சூட்சும உலகம் என்பது ஆவி உலகம். இதற்கிடையில் அகால மரணம் துர்மரணம் அடைந்துடுறாங்க இல்லையா, அவங்க தன்னுடைய அந்த ஆயுள் காலம் முடிகின்ற காலம் வரை இந்த பூமியில தான் சுற்றி ஆகணும்.
ம்.
அவங்களால் மேல் உலகத்திற்கு சூட்சும உலகத்திற்கு செல்ல முடியாது.
ஓகே. ஓகே.
அப்போ அவர்கள் அந்த சூட்சும உலகத்திற்கு போகணும் என்பதற்காக தான் உடனே ஒருத்தவங்க தூக்கு போட்டு செத்துட்டான், இல்லை ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான், வீட்டில் உள்ளவன் அப்படின்னா உடனே ஓடி போய் மற்றவங்க பேச்சை கேட்டு தடை கட்டாமல் அவர்களுடைய ஆன்மம் மோட்சம் பெறுவதற்கு உண்டாக இறை வழிபாட்டில் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறோம்.
ம். ஓகே.
அப்படி நீங்கள் செய்ததற்கு பிறகு அந்த ஆவிகள் உலகம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆவிகள் உலகத்தில் தான் தெய்வீக ஆவி உலகம், ஆவிகள் உலகம், புண்ணிய ஆவிகளுடைய உலகம், தீய ஆவிகளுடைய உலகம், இப்படி அந்த பிரிவினைகள் அங்கே இருக்குது.
ம். ஓகே.
அங்கே லைப்ரரி இருக்குது.
லைப்ரரி இருக்கா?
அந்த ஆன்ம உலகத்தில் லைப்ரரி இருக்குது.
ஓகே.
நீங்கள் புண்ணிய ஆவியாக இருந்தால் ஓய்வு நேரத்தில் அந்த காலத்தை பற்றியும் இந்த கர்மாவை பற்றியும் இந்த பாடங்களை படிப்பதற்கு தேவையான வாய்ப்புகள் அங்கே இருக்குது.
ஓகே.
இந்த திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், ரமண மகரிஷிகள், சேஷாத்ரி மகரிஷி, இது மாதிரியான மகான்கள் சாதுக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இவர்களுடைய சத் பிரசங்கம் அங்கே நடக்கும்.
ம். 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 ம்.
ஒரு மனிதன் அங்கே வந்து பக்குவப்படுத்தப்படுகிறான்.
ஓகே.
நிறைய வழி வகைகள் அங்கே இருக்குது.
ம்.
அப்போ அதுதான் சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்கிறோம். அது ஒரு பக்கம்.
ஓகே.
வேற ஒரு எபிசோடில் நான் சொல்லியிருப்பேன், ஒரு ஒரு தெருவுலையும் விநாயகர் கோவில் இருக்கும், அந்த விநாயகரை தாண்டி தான் ஒரு துர்மரண ஆவியா வந்து போக முடியும் அப்படி சொல்லியிருப்பேன்.
ம். ஆமா. ம். ம்.
இப்போது ஒரு பகுதியில் ஒருத்தன் இறந்துட்டான்.
ம்.
அந்த இறந்து பதினாறு நாள் முடிகிற வரைக்கும் தான் அவனுக்கு விட்டு கொடுப்பது. அந்த பதினாறு நாள் வரைக்கும் அந்த கருமாதி பண்ணுறது, காரியம் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
அது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு போகலாம், வரலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
ம்.
சில ஆன்மாக்களுக்கு அந்த பதினாறு நாள் அந்த காரியங்களெல்லாம் செய்து அந்த பிண்டங்கள் வச்சு தர்ப்பணம் பண்ணும் பொழுது தான் நம்ம இப்படிலாம் பண்ணுறாங்களே, ஒருவேளை நம்ம இறந்துட்டோமோன்ற ஒரு விஷயமே அவர்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ம். ஓகே.
அந்த பதினாறு நாள் வரைக்கும் தான் இறந்துட்டோம் அப்படின்றதே அவங்களால வந்து உணர முடியாது.
ஓ.
அதுக்காக தான் அந்த கர்ம காரியங்களை உடனடியாக செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அதை செய்யும் பொழுது அவங்களுக்கு தெரிஞ்சிருது. அப்போது அவங்க வீட்டில் அந்த ஆவி இருக்குது அப்படின்னா அந்த ஆவியை நம்ம வந்து இறைவனோடு இரண்டரை கலக்கிறதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நம்ம செய்யணும் செய்யணும் அது நம்ம கடமை.
ம். ம். ஓகே.
அப்படி இல்லாமல் இந்த ஆவி வீட்டு உள்ள வராமல் நான் போய் தடை பண்ணுறேன்னு சொல்லி தடை கட்டியாச்சுன்னா இந்த ஆவி உடனே வேறு இடத்துக்கு போகும் பொழுது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் அனுமதி தர மாட்டார்.
ம். ஓகே.
இந்த விநாயகரை தாண்டி அந்த பக்கம் போக முடியாது.
ம்.
அப்போ இங்கே தான் இருக்கணும். இல்லைங்க, இப்போ இப்போ இவனுடைய வீடு நாலு தெரு தாண்டி தான் இருக்குது, அல்லது வேறு ஊரில் இருக்குது.
ம். ம்.
இவன் தன்னுடைய வீட்டுக்கு வர முடியுமா? முடியாது.
ஓகே.
அவனுடைய ஆன்மாவை சாந்தப்படுத்தினால் மட்டும்தான் முடியுமே தவிர துர்மரணமாக இருக்கும் பொழுது அந்த எல்லை தெய்வங்களை, காவல் தெய்வங்களை மீறி வர முடியாது.
ம். ஓகே. இப்போ ஒரு சிலருக்குலாம் வந்து பேய் பிடிக்குது, என்னுடைய வீட்டில் வந்து ஆவி இருக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு வந்து தோணுது, யாரோ என்னை பின்தொடர்ற மாதிரிலாம் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. உண்மையாவே ஆவிகள் வந்து பின்தொடருமா இல்ல பழி வாங்குமா ஒருத்தரை?
அதாவது ஆவிகள் பழி வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி உலகத்தில் பாதி பேருக்கு மேலே உயிரோட இருந்திருக்க மாட்டோம்.
ஓகே.
ஆனால் ஆவிகள் தன்னுடைய அபிலாசைகளை நிறைவேற்றி கொள்ளும்.
ம். ஓகே. சரி, என்ன காரணத்துக்காக இறந்தாங்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கும்.
போல இல்லை, அந்த அந்த ஆசைகளை நான் சொல்லலை.
ஆ.
என்ன காரணத்துக்காகனா, நான் வந்து இந்த நாட்டில் வந்து பெரிய வந்து கோடீஸ்வரனாக வாழணும்னு ஆசைப்பட்டிருப்பேன்.
ம்.
நான் செத்து போனோன்னா ஆவி ஆகி கோடீஸ்வரன் ஆகிட முடியுமா? முடியாது. நான் சொல்வது அபிலாசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும்.
ஓகே.
அப்போ அபிலாசைகள்னா என்ன?
ம்.
தண்ணியை போட்டுட்டு குடும்ப பொறுப்பு இல்லாமல் சாராயம் குடிச்சிட்டு முச்சந்திலே இருந்து கல்லீரல் அழுகி நுரையீரல் அழுகி அல்பாயுசில் செத்து போயிருப்பான்.
ம். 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 ம்.
அவனுடைய ஆவி அந்த சாராய கடை வாசலில் தான் சுத்தும்.
ஓகே.
அகால நேரங்களில் ஒரு மனிதன் நல்லா சாமி கும்பிட்றான், அவனுக்கு டைம் சரியில்லை, அல்லது ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ கிரக ரீதியாக சரியில்லை.
ம். ம்.
அந்த நேரம் பார்த்து வரும் பொழுது அந்த மூணு மு முச்சந்தின்னு சொல்லுவோம்ல, மூணு இடம் சந்திக்கிற இடம், அந்த இடத்துல டக்குன்னு ஒரு கல் தடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா. ம்.
அதனால தான் வீட்டுக்கு போகும்போது காலை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு போகணுன்றது.
ஓகே.
இந்த கல் தடுக்கிறது இல்லையா, அதுதான் சகுனம்.
ம்.
இதற்கு பிறகு இவனுடைய மனநிலை மாறும். இவன் அசைவமே சாப்பிட்ருக்க மாட்டான், அசைவம் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும்.
ம். ம்.
இவனுக்கு சாராயத்தின் மேலே வந்து அந்த ம மது போதைகள் மேலே வந்து ஒரு ஈடுபாடே இருக்காது. ஆனால் இந்த கல் தடுக்குனது இல்லையா, இதற்கு பிறகு பார்க்கும் பொழுது அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் வரும்.
ஆ. ம்.
இதை தான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். குழந்தைகள் சொல்லு பேச்சு கேட்காம இருக்கிறது, எய்த்து பேசுறது, குடும்பத்தில் வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து தன்னுடைய வந்து தேவையே இல்லாமல் சண்டைகள் வர்றது, இது எல்லாமே அந்த முச்சந்தியில் இருக்கக்கூடிய எச்சி பிசாசுன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே. ம்.
அது வந்து அந்த அல்ப ஆயுசில் இறந்து போன துர்மரணம் அடைந்த ஆன்மசாந்தி பரிகாரம் செய்வதற்கு ஆட்கள் இல்லாமல் புறக்கணிக்கப்பட்ட ஆவிகள், அல்லது வீட்டிலிருந்து விரட்டி விடப்பட்ட ஆவிகள்.
ம்.
இவங்களுக்கு வேற வழி இல்லை. அந்த முச்சந்தில் எங்கேயாவது ஒரு புளிய மரத்தடியில் தான் தொங்கி ஆகணும்.
ஓ.
அந்த இடத்துல எவ்வளோ ஒரு அப்பாவி போவான், அவன் நல்லவனாக இருப்பான், சாமி கும்பிட்டுட்டு இருப்பான், கோயிலுக்கு போவான், எல்லாமே பண்ணுவான்.
ம். ம்.
டைம் சரியில்லை, மாட்டிப்பான்.
ஓகே. ஓகே. இப்ப சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆ, சொல்லுவாங்க, இந்த சுடுகாட்டை தாண்டி போனோம்னா கையில வந்து இரும்பு வச்சுக்கோ, எலுமிச்சம்பழம் வந்து வச்சுக்கோ, இல்லைன்னா வேப்பிலை வந்து கையில கொடுப்பாங்க. இந்த மாதிரியான பொருட்கள்லாம் நம்ம வெளியில எடுத்துட்டு போகும்போது எந்த ஒரு தீய சக்தியும் நம்மளை அண்டாதா?
அதாவது நம்ம வேப்பிலை எடுத்துகிட்டு போ அல்லது எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போ அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவிலில் வைத்து அம்மனுடைய பாதத்தில், அதை ஏதோ ஒரு தெய்வத்தினுடைய பாதத்தில் வைத்திருக்கும் போது அந்த தெய்வத்தினுடைய அணுக்கதிர்கள் கதிர்வீச்சுகள் நம்மளை காத்து நிற்கும்.
ம்.
மற்றபடி அந்த காலத்தில் வந்து நீ இரும்பு எடுத்துருப்போ அப்படின்னு சொன்னது ஏதோ ஒரு விஷ ஜந்து வந்துச்சுன்னு சொன்னால் அந்த இரும்பால் நம்ம அடித்து அதை இது பண்ணலாம்.
ம். ஓகே.
ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துருப்போம்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எதையோ பார்க்குறோம் திடீர்னு ஷாக் ஆகும், அப்படியே இப்போ என்ன சொல்கிறாங்க பேரல் அட்டாக் ஒரு மாதிரி மயக்கமாக வருது, எலுமிச்சம்பழத்தை கடித்து சாப்பிட்டுக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த வேப்பிலையை வச்சு பண்ணும்போது விஷ ஜந்துக்களை அண்டுனுச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல விசிறி விட்டோம்னா விஷங்கள் வந்து வெளியேறும்.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் விஷம் நம்ம உடம்புல ஏறாது, இவ்வளோதான்.
ஓகே.
ஆனால் அதையும் தாண்டி நம்மள்கிட்ட ஏதோ ஒரு ஆயுதம் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை, அவ்வளோதானே தவிர எல்லா ஆவியும் எல்லா மனிதர்களையும் பிடிக்கும் அப்படின்றது இல்லை.
ம்.
ஒன்று.
ஓகே.
இன்னொன்று, சுடுகாட்டுக்கு உள்ளதான் ஆவி இருக்குன்றதும் இல்லை.
ம்.
அகால மரணம் அடைந்தவர்கள் அங்கங்கே அலைவாங்க.
ம்.
இதில் இருதயம் பலகீனமாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள். அதை சொல்ல அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பதை போல நினச்சி பயப்படுறவங்க இருக்காங்க.
ம்.
இருதயம் பலகீனமாக இருக்கிறவங்க பயப்படுறவங்க, அதை மாதிரி உள்ளவங்க இருப்பாங்க.
ம்.
அதாவது பேயே பிடிக்காம நமக்கு பேய் பிடிச்சதா நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
உண்மையாகவே பிடித்தவர்கள்னு பார்த்தோம்னா நூற்றுக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அவ்வளோதான் இருப்பாங்க.
ஓகே.
ஒரு நூறு பேருக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு அஞ்சு பேருக்கு தான் பேய் பிடிச்சிருக்கு. மீதி தொண்ணூத்தஞ்சு பேர் தன்னை தானே ப பயமுறுத்தி பண்ணி, ஆமாம், அப்படி தான் இருக்கும்.
ஸோ ஒரு இலுஷினேஷனை வந்து கிரியேட் பண்ணிக்கிறாங்க. ஓகே. இப்போ வந்து நீங்கள் இந்த ஒரு பொருள் வச்சுக்கோங்க, எந்த செய்வினை பிரச்சனையாக இருந்தாலும் எந்த தீய சக்தியாக இருந்தாலும் உங்களை நெருங்காது அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு பொருள் சொல்ல முடியுமா?
பொதுவாகவே வந்து தெய்வத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோவில்களில் வந்து திருவிழாக்களில் வந்து தீ மிதிப்பாங்க இல்லையா?
ம்.
அந்த தீ மிதித்ததுக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த கறிக்கட்டை அதை எடுத்து வைக்கும்போது அந்த இடத்துல தீய சக்திகள் வராது.
ம். ஓகே.
அதே மாதிரி வாராகி தேவியினுடைய அந்த பஞ்சமி தேதியில் பண்ணக்கூடிய அபிஷேகம் பண்ணதுக்கு பிறகு கொடுக்கக்கூடிய அந்த சந்தனம், மஞ்சள் இதெல்லாம் எடுத்து வைக்கும்போது தீய சக்திகள் வராது.
ம். ம்.
இஸ்லாமிய தர்காக்களை கொடுக்கக்கூடிய தர்கா அந்த சந்தனங்கள் இதெல்லாம் உபயோகம் பண்ணும்போது தீய சக்திகள் வராது.
ம். ம்.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா எங்களுக்கு சாமுண்டீஸ்வரனுடைய தாயத்து கொடுப்போம்.
ம்.
அந்த தாயத்தை குழந்தைகளுக்கு, இப்போ குழந்தைகள்கிட்ட போயிட்டு நீ ஒரு ஒரு நேரமும் சந்தனத்தை எடுத்துகிட்டு போ, ஸ்கூலுக்கு போய் இது பண்ணுன்னு பண்ண முடியாது. சின்னதாக தாயத்தை குழந்தைகளுக்கு போட்டு கொடுப்போம், பெரியவங்களுக்கும் போட்டு கொடுப்போம். குழந்தைகள் இடுப்பில் போட்டுப்பாங்க, பெரியவங்க கழுத்தில் போடுவாங்க.
ம்.
அந்த ச தாயத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சாமுண்டீஸ்வரியினுடைய மூல மந்திரம், அதனுடைய பீஜம், அதனுடைய பரிவார தேவதைகளுடைய இதெல்லாம் எழுதும் பொழுது அதை அது உண்டான பிரயோகம் பண்ணி மந்திர ஜபம் அதெல்லாம் பண்ணி கொடுக்கும் பொழுது இது அவர்களுக்கு பாதுகாப்பு ரட்சையாக பயன்படுகிறது.
ம். ம். ஓகே. இப்போ வந்து ஆவிகள் எங்களுடைய வீட்டில் வந்து ஏதோ ஒரு துஷ்ட ஆவி இருக்கிற மாதிரி நாங்கள் ஃபீல் ஆகுறோம், ஆவி இருக்குங்கிறதே எங்களுக்கு ஏதோ ஒரு சிம்டம்ஸ் மாதிரி தெரியுது, இதற்கு ஏதாவது அறிகுறியோ இல்லை இந்த ஒரு பொருள் வச்சு அதை எப்படி இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் செய்ய முடியுமா?
அதாவது சாப்பிடும் பொழுது நிம்மதி இருக்காது, உணவில் சரியான சுவை என்பது இருக்காது, குடும்பத்தில் கணவன் மனைவி குழந்தைகளிடையே ஒரு கரெக்டான புரிதல் என்பது இருக்காது.
ம். ம். ம்.
நல்லா இருந்த இடம் என்னமோ ஒரு மாதிரி விரக்தியான ஒரு மனநிலையோடு இருக்கும்.
ம்.
தேவையற்ற மருத்துவ செலவுகளாகும். அக்கம் பக்கத்து வீடு உறவுக்காரர்களிடையே தேவையற்ற பொல்லாப்புகள் என்பது ஏற்படும்.
ம்.
இது எல்லாமே தீய சக்தியினுடைய பாதிப்புகளால் ஏற்படக்கூடியது. ஏதோ ஒரு தீய சக்தி உள்ளே வந்துருச்சுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அதை தவிர சாமி கும்பிட்றதுக்கே மூடு போகாது.
ம்.
விளக்கேற்றுறது ஆறு மணிக்கு விளக்கேற்றுற அப்புறம் ஏற்றிக்கலாம் அப்படின்றத மாதிரி வரும் ஒரு மனநிலை வரும்.
ஓகே.
அப்போ இதில் ஏதோ ஒரு தீய சக்தி இருக்குன்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்துவிட்டால்,
ம்.
நீங்கள் உங்களுக்கு என்ன சாமியை பிடிக்குமோ அந்த சாமியை நினச்சி பிரார்த்தனை பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு நெருப்பு ரெடி பண்ணி அந்த நெருப்பில் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கோரோசனைன்னு ஒன்று விற்கும்.
ஓகே. ம்.
இந்த கோரோசனைன்றது குழந்தைக்கெல்லாம் கொடுப்பாங்க.
ஓகே.
அந்த ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா அவ்வளோதான் அந்த கோரோசனை.
ம்.
அது கூடவே மிளகு, சாப்பாட்டில் போடுறோம் இல்லையா மிளகு, ஒரு பத்து மிளகை அரைச்சி பவுட்ரு பண்ணி அந்த கோரோசனையில் வச்சுக்கிட்டு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த நெருப்பில் போடணும்.
ம். ஆ.
கண்ணாடி கதவுகள் இருந்தால் வெடித்து சிதறும். இந்த கோரோசனையும் மிளகும் நெருப்பில் நீங்கள் போட்டிங்கன்னா, போடும்போது ஜன்னலை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய துர் ஆவிகள் தீய சக்திகள் ஜன்னல் வழியாக தானே ஓடி ஆகணும்.
கண்ணாடி கதவு. ஆ. ஓகே. ஓகே.
அந்த கண்ணாடி தெறிக்கும்.
ம்.
ஒருவேளை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தானாகவே போயிடும்.
ஓகே.
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ச்சியாக நீங்கள் போட்டிங்கன்னா அதற்கு பிறகு அந்த வீட்டில் மீண்டும் இழந்த நிம்மதி மீண்டும் கிடைக்கும்.
ம். ஓகே. ஸோ ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சில பேர் வந்து இந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து வீட்டில் வந்து பால் காய்ச்சுறேன், அடிக்கடி திரண்டு போகுது. சாதம் நான் இப்போ தான் செஞ்சேன், உடனே கெட்டு போயிடுது. வீட்டில் எலுமிச்சம்பழம் வந்து உடனே அழுகி போகிற மாதிரியான விஷயங்கள் வருது. வீட்டில் எனக்கு துர்நாற்றம் ஏற்படுற மாதிரியான ஸ்மெல் வந்து அடிக்கடி ஏற்படுது. ஸோ இது எல்லாமே அமானுஷ்யங்களுக்கான அறிகுறிகள் தானா?
கண்டிப்பாக கவனக்குறைவாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் டீ கடை வச்சுருந்தார், ஒரு பெரிய மனிதர் டீ கடை வச்சுட்டு இருப்பார்.
ம்.
நான் என்ன தொழில் பண்ணாலும் என்னால் முன்னேறவே முடியல சாமி, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னாரு.
ம்.
என்ன பண்ணீங்க? நான் வந்து டீ போட்டால் மட்டும் அந்த பால் தரைஞ்சு போயிடுது, வியாபாரம் பார்க்கவே முடியலன்னாரு.
ம். ம்.
பால் எங்கே வாங்குறீங்க? வெளியில் தான் வாங்குறீங்க. டீ தூள் எங்கே வாங்குறீங்க? வெளியில் தான் வாங்குறீங்க. சுகர் சர்க்கரை ஜீனி எங்கே வாங்குறீங்க? வெளியில் தான் வாங்குறேன். ரைட்டு, எனக்கு நேராக போட்டு காமிங்கன்னு பார்த்தா அவர் டீ தூளுக்கு பதில் சோடாப்பு போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறார் எத்தனை நாளாக.
ம். ஓகே.
அந்த உங்களுக்கு தெரியும், ஒரு பத்து வருட வருடத்திற்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீனியினுடைய அளவு கம்மியாக இருக்கணுன்றதுக்காக சாக்ரின் போடுவாங்க, மிக்ஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
இவர் அந்த சாக்ரினுக்கு பதில் ஜீனியோட சோடாப்பு மிக்ஸ் பண்ணியிருக்கிறார்.
ம். ஓகே.
அப்போ அந்த பால் தரைஞ்சு தான் போகும். அது கவனக்குறைவு.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் கேட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த வீட்டில் தெய்வம் நடமாட்டம், அதாவது நல்ல சக்தி எங்கே இல்லையோ அங்கே தீய சக்தி குடிகொள்ளும்.
ம். ம்.
அப்போ நல்ல சக்தி இல்லை அப்படிங்கும்போது அந்த வீட்டில் பல்லி இறந்து போகும்.
ஓகே.
ஒரு சில இடங்களில் பல்லி திடீர்னு கத்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
உங்களுக்கு முன்னோர்களுடைய அனுக்கிரகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் காகம் வந்து உங்களுக்கு அதை காட்டி கொடுக்கும்.
ஓகே.
தேவையில்லாமல் கத்தும், கதவை கூட தட்டும், அதில் தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
வைக்கக்கூடிய எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா கருகி போகும், பூசணம் பிடிச்ச மாதிரி போகும்.
ம்.
இது எல்லாமே வந்து அந்த தீய சக்திகளுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ.
சரி, இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டால், எடுத்த உடனேயே நாம் சாமியார்கிட்ட போகணும், மந்திரவாதிகிட்ட போகணும் அப்படி இல்லை.
ம்.
உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய விபூதி குங்குமம் பிரசாதத்தை வாங்கிட்டு வாங்க.
ம்.
வீட்டில் ஒரு கிலோ கல் உப்பு, கல் உப்பு இருக்குது இல்லையா, அதை ஒரு கிலோ வாங்கிட்டு அதுக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி வீடு ஃபுல்லாக தெரிச்சு விட் தெளித்து விட்டுட்டு அதை மோப்பு போட்டு கழுவுங்க.
ஓகே. ம். ஓகே.
அதை கழுவுனதுக்கு பிறகு திரும்ப மஞ்சள் த கலந்து அந்த மஞ்சள் தண்ணியை தெளித்து திரும்பவும் தண்ணி போட்டு கழுவுங்க.
ம்.
இது முடிந்ததற்கு பிறகு அந்த கோவில் உங்களுடைய குலதெய்வ கோவில் அல்லது எல்லை தெய்வம் அல்லது காவல் தெய்வம், உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வம் காவல் தெய்வம், அங்கே கொடுக்கக்கூடிய விபூதி குங்குமம் மஞ்சள் எந்த பிரசாதமாக இருந்தாலும் தண்ணியில் கரைச்சி வீடு ஃபுல்லாக தெளிச்சிட்டு இதில் நீங்களும் குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க.
ம். ம். ம்.
ஒரே நாளில் எனக்கு ரிசல்ட் கிடைக்குமா? அப்படி கிடைக்காது.
ஓகே.
உங்களுடைய பிரச்சனை தீரும் வரை அதை நீங்கள் செய்துக்கிட்டு தான் இருக்கணும்.
தொடர்ந்து செஞ்சுட்டே தான் இருக்கும்.
ஆனால் பலன் கிடைக்கும், கண்டிப்பாக பலன் கிடைக்கும்.
ஓகே. ம்.
இதில் வந்து உடனடியாக கைமேல் பலன் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். திரும்பவும் அந்த சக்திகள் உள்ளே வராது.
ஓகே. ஸோ சில பேர் வந்து இந்த ஆவிகளோட பேச முடியும், அவங்க வந்து எதுக்காக இறந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்லாம் சொல்றாங்களா? ஆவிகளோட உண்மையாவே பேச முடியுமா?
ஆவிகளோடு பேசுவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி கண்டிப்பாக இருக்குது. நான் புத்தகமும் எழுதியிருக்கேன், இறந்தவர்கள் ஆவியுடன் நீங்களும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியுடன் பேசுவது எப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன்.
ம். ம். ஆ.
அதில் அதற்குண்டான முறைகளை எழுதியிருக்கேன். நிறைய பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்கேன்.
ம்.
ஆனால் எடுத்தன் கவத்தன் கொடுக்கறது கிடையாது. அந்த தகுதி இருந்தால் மட்டும்தான் நான் அதை கொடுப்பேன்.
ஓகே.
அது என்னங்க தகுதி அப்படின்னா, முந்திரி கொட்டத்தனமாக தொட்டதுக்கெல்லாம் ஆவியோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாது.
ஆ.
அது ஒரு தெய்வீக கலை, கண்களுக்கு தெரியாத தெய்வீக கலை.
ம். ஓ. ம்.
கண்களுக்கு தெரியாத ஒரு தெய்வத்தை நாம் வந்து தெரிஞ்சு மானசீகமாக பேசணும். அதில் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
நம்ம முன்னோர்கள் வந்து விட்டு விட்டு விட்டுட்டு போன ரகசியங்களை தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே.
டாக்குமெண்ட்ஸ் அது சம்மந்தமாக தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஒரு வியாதி வந்துருச்சு மருந்து தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
நாம் ஒரு புதிய முயற்சி எடுக்க போகிறோம், அதை செய்யலாமா செய்ய வேண்டாமா என்பதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம திருமணம் பண்ணணும், இந்த பெண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை நம்ம இணைக்கலாமா அதை கேட்டுக்கலாம்.
ம். ஓகே.
மொத்தத்தில் நம்ம கூட இருந்து ஒரு தெய்வீக தன்மையுடன் கூடிய முன்னோர் ஒருவர் கூட இருப்பாங்க. அது பேசுகிறதுக்கு நிறைய முறைகள் இருக்குது.
ஓகே.
ஒய்ஜா போர்டில் பேசுகிறதுன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
ஆனால் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சரியான ஒரு தீர்வை வந்து தராது.
ஓகே.
ஆட்டோமேட்டிக் ஹேண்ட் ரைட்டிங், ஒரு பேனாவை கையில் எடுத்து வச்சுட்டு பேப்பரில் வச்சுட்டோம்னா எழுதிக்கிட்டே இருக்கும், அது பண்ணலாம்.
ஆ. ம். ஆ.
மயக்க நிலை, தன் உடம்புல வரவழைச்சி பேசுகிறது, அதை பண்ணலாம்.
ம்.
இது எல்லாத்தையும் தாண்டி நான் நிறைய பேருக்கு பயிற்சி கொடுத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரச மரத்தினுடைய வடக்கு நோக்கி போகக்கூடிய ஒரு குச்சி, ஆலமரத்தினுடைய வடக்கு நோக்கி போகக்கூடிய ஒரு குச்சி, இந்த ரெண்டு குச்சியும் எடுத்து ஒன்றா இணைச்சி ஒன்றாக பிணைச்சி அதில் மஞ்சள் குங்குமம்லாம் தடவிட்டு வடக்கு நோக்கி தலையை வச்சு நம்ம படுத்திருக்கணும்.
ம். ம். ம்.
படுக்கும் பொழுது அந்த குச்சை தூக்கி நம்ம தலைமாட்டில் வச்சுட்டு படுக்கும் பொழுது நான் சொல்லக்கூடிய அந்த மந்திர வார்த்தைகளை பிரயோ மந்திரம்னா பயங்கரமானது இல்லை, அவர்களை வர வைக்கக்கூடிய அந்த சூட்சம வார்த்தைகள்.
ஓகே. ஓகே. ஆனா வடக்கு நோக்கி படுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல சார்?
அதை அதான் வடக்கு நோக்கி படுக்கக்கூடாது, அப்படி படுத்தால் தலை தொடர்புடைய பிரச்சனைகள் வரும்னு சொல்லுவாங்க.
ஆ.
இது ஆன்மீக பயிற்சியாச்சே.
ம்.
நான் ஆட்டோமேட்டிக் ஹேண்ட் ரைட்டிங்கில் நான் ஆவியோட பேச விரும்பலை, ஒய்ஜோபோர்டில் ஆவியோட பேச விரும்பலை, மயக்க நிலையில் என் உடம்புல இறக்கி ஆவியோட பேச விரும்பலை.
ம். ம். ம்.
ஆனால் என் குடும்பத்தில் முன்னோர்களை நான் பார்க்கணும், அவர்கள்ட்ட நான் பேசணும், இந்த மனசில் எனக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கு.
ம்.
நான் என்ன பண்ணலான்னா இதை வடக்கு நோக்கி தலை வச்சு தான் படுக்கணும். அது ஒரு நூறு நாள் பயிற்சி.
ஓகே.
அப்படி பண்ணும் பொழுது நம்ம வந்து அவர்கள் கனவுல வந்து நம்மள்கிட்ட உரையாடுவார்கள்.
ஓகே. இந்த பகு பயிற்சி வந்து எத்தனை நாள் எடுத்துக்கணும்?
நம்ம கேட்குற பயிற்சி எடுக்கிற என்னங்க, ஒரு வார்த்தை இந்த வார்த்தையை சொல்லிட்டு படுங்கன்னு சொல்ல போகிறோம், இதுதான் பயிற்சி.
ஓகே.
ஆனால் அதையே நீங்கள் தனிப்பட்ட முறையில் சொல்லக்கூடாது. இந்த டிக்கா இதில் நம்ம எபிசோட்லேயே சொல்லலாமேனா இது விளையாட்டு கிடையாது.
ம். ம்.
இது வந்து ஒரு அதை சொன்ன கண்களுக்கு தெரியாத தெய்வீக கலை, கரண்ட் கம்பி மாதிரி.
ம். ஓகே.
நீங்கள் பாட்டில் விளையாட்டாக நான் இதை டிவியில் சொல்லிட்டு போயிடுவேன், ஆவியோட புண்ணியலோகத்தில் இருக்கும் ஆவிகளை எல்லாம் என்கிட்ட வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியல சார் பையன் புலம்பிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி நாளைக்கு ஃபோன் அடிக்கக்கூடாது இல்லையா?
ம். ம்.
அதான் குரு இல்லாத வித்தை பாழ்.
ஓகே.
சரிங்களா? தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது.
ம். ஓகே.
நான் சொல்லி நீங்கள் அதை செய்தீங்கன்னா நாளைக்கு சார் இப்படி இருந்துச்சு நான் என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது அதனுடைய அனுபவம் எனக்கு தெரியும்.
ம். ம்.
ஏன்னா நான் ஏட்டு சுரைக்காய் இல்லை, நான் அனுபவிச்சதை உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ஓகே.
நீங்கள் இப்படி செய்தால் இப்படி வரும், மூணாம் நாள் இப்படி வரும், பத்தாம் நாள் இப்படி வரும், இருபது நாளில் இப்படி வரும், இதோட நிறுத்திக்கங்க, இதை சொல்ல போகிறோம்.
ஓகே.
அதனால் இது எல்லாமே வந்து இது ஒரு வகையான சயின்ஸ், அவ்வளோதான்.
Okay sir. நிறைய விஷயங்கள் பேசணும் இந்த ஒரு நேர்காணல்ல. அதுலயும் குறிப்பா ஆவிகளோட பேசுறதுக்கான டெக்னிக் வந்து இருக்கு. ஆனா அது ரகசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ரகசியம்னு நம்ம சொல்லலை, அது வந்து தெளிவாக ஒரு குருவின் மூலமாக போங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே. வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எங்க முன்னோர்கள்ட்ட நான் பேசணும் அப்படின்னு வந்தாங்கன்னா உங்ககிட்ட அதுக்கான விஷயங்களை செஞ்சு கொடுப்பீங்களா?
அவர்களுடைய நியாயமான கேள்விகளுக்கு என்னால் பதில் வாங்கி தர முடியும்.
ம்.
நியாயமான கேள்விகள், அவர்களுக்கு தேவையானது எதுவோ அவர்கள் குடும்பம் தொடர்புடைய கேள்விகளுக்கு என்னால் பதில் வாங்கி தர முடியும்.
ஓகே. ஓகே சார், கண்டிப்பாக இந்த ஒரு நேர்காணல் கண்டிப்பாக மக்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.